கருப்பசாமிக்கு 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 கருப்பசாமி.
சிவகாமி உமையவளே முத்துமாரி, உன் செல்வனுக்கும் காலம் உண்டு முத்துமாரி. மாரியம்மன் கோயில் யார் வீட்டு பக்கம் இருக்கு? வா, யாரெல்லாம் வந்திருக்கிய? உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். நீ கும்பிடக்கூடிய தெய்வத்துல ஐயனார் முதல் தெய்வமா இருக்காரு. ஆனா உன்னுடைய முன்னோர்களுக்கு சாமி வந்துச்சு. இப்போதைக்கு அந்த அருள் உன் குடும்பத்துல பூர்ணமா வரல, வாஸ்தவமா? ஆனா இப்ப இரண்டே கால் ஆண்டுகளாக வீட்டுக்குள்ள நோய் பிணி காட்டி மன வருத்தங்கள் நடந்துகிட்டு இருக்கு. உன் பணங்கள் நஷ்டமாகிக்கிட்டு இருக்கு. இப்ப கடன்கள் பட்டு கவலையாகி குடும்பத்துக்குள்ள ஒருத்தருடைய உயிரை பத்தி உன் உள்ளத்துல ஒரு பயம் இருக்கு. இருக்காடா? கால் வந்துட்டு வா. வேற என்னப்பா வேணும் உனக்கு? பக்கத்துல வா. அந்த திருமண காலத்துக்கு மஞ்சள் குங்குமம் எடுத்து கொடுக்கறதுக்கு நேரம் வந்துருச்சான்னு பார்த்தேன். ஆடி அமாவாசை வர பொறுமாயிரு. ஆவணியில கல்யாணத்தை நடத்தி ஆனந்தப்படுத்துதேன். சந்தோஷமா இரு. கருப்பசாமி, அதே சிவகாசி கல்யாணமாகி கொஞ்சம் பிரிவான மன வருத்தப்பட்டது யாரம்மா? வா, நீயுமா? உன் வீட்டுக்காரர் எங்க இருக்காரு?
பேசிக்கிறாரா? பெண்ணுக்கு முதலிடம், ஆண்மகனுக்கு அடுத்த இடம். காலுண்டு கொத்துங்கிளி இங்கிருக்கு, கோவை பழம் அங்கிருக்கு, தத்தி வரும் பூங்காற்றே நீ தூது சொல்ல மாட்டாயோ.
மடியில உட்காராங்க, வழி விடுங்க. நீங்களாம் பின்னாடி நிக்க உட்காருங்க.
இன்னொரு தரம். தாமரை அவள் இருக்க, இங்கே சூரியன் நான் இருக்க, சேதி செல்லும் சந்திரனே நீ நல்லா உட்கார்.
சரிப்பா சரிப்பா,
பிள்ளை இருக்கா? எங்க இருக்கு? உன்னுடைய ஆத்மாவை ஆராய்ந்து பார்த்தேன். உன்னுடைய உயர்ந்த மனதையும் நல்ல ஒழுக்கத்தையும் புரிந்து கொள்ளாத அவன் தன் உறவினர்களுடைய சொல்லை கேட்டு உன்னை புறக்கணிச்சு வச்சிருக்கான் இப்போ. அதனால அவன் மீண்டும் என்னை ஏற்றுக்கொள்வானா அல்லது இந்த எங்களுடைய வாழ்க்கை மாறி போயிருமா, இதனுடைய நிலையிலிருந்து மாற்றம் என்ன, என் வாழ்க்கைக்கு என்ன முடிவுன்னு கேட்க வந்திருக்க. கால் வந்துட்டு வா.
வச்சிருங்க.
ஊரார் உறங்கையிலே உற்றார்கள் தூங்கையிலே நல்ல பாம்பு வேடம் கொண்டு என்னமா. அதனால அவன் உள்ளத்தை கொஞ்சம் பார்க்க கண்ணை மூடி உட்காருதியா? ஒன்னு அவன் வேண்டாம்னு சொல்லுதான், வேற ஒரு இடத்துல அவன் மனசு ஈக்குவலைசன் ஆயிருக்கு, அதுக்கு அவங்க குடும்பம் ஒரு காரணமாக இருக்கு. அதனால எப்படியாவது உன்னையும் உன் பிள்ளையும் சேர்த்து வைக்கணுங்கிறது உன்னுடைய ஒரே ஒரு எண்ணம். அது என்னுடைய உதவி நடக்கும். கால் வந்துட்டு வா, நானே ஜெயிக்கிறேன், அவன் தோத்து போவான். அதான உண்மை. வரலாம் வா. ரொம்ப முடிஞ்ச டைவர்ஸ் காசு போட்டுருவோம்னு சொல்லி மிரட்டுவான். சொல்றானா? போட விடாம தடுத்து நிறுத்துதே, ஏற்க வைக்க, வீடு வாசலோடு உன்னை வாழ வைக்க. அப்படி ஜெயிச்சு தாரே, தொடர்ந்து பார்க்கவா. இந்தா பக்கத்துல வா, பக்கத்துல வா. நல்லா இரு மகளே. கர்ம அவ்வளவுதான் உத்தரவு இன்னைக்கு அவ்வளவுதான்ப்பா.
அவ்வளவுதான், எந்திரிங்கம்மா.
அதே சிவகாசி மனைவியை பிரிந்தவன் கால் வந்து சொல்லலாம்.
சவுண்டு குறைங்க, குறைக்கணும். ம்,
இன்னொரு தடவை கால் வந்து காப்பா.
அதான் குறைக்கணுமா? ம்.
நெஞ்சமும் கனலாகி நீராகும் போது நிம்மதி என் வாழ்வில் இனியேது? கொஞ்சிடும் ஒளி கேட்டு மகிழ்ந்தவள் எங்கே? குலத்தில் விளக்காய் திகழ்ந்தவள் எங்கே? கண்ணுக்குள் நடந்த காட்சிகள் எல்லாம் கனவாகி போனதடா. உண்மையா இல்லையாடா? கனவாகி போனதடா. கனவாயிடுது. கால் விட்டுவான். ஆசைக்கு அணை போட்ட அறிவான அவனுடைய உள்ளத்தை கொஞ்சம் பார்த்தண்டா. உன்னுடைய உழைப்பின் மீதும் பணத்தின் மீதும் பற்றுள்ள அவள் உன் மீது கொஞ்சம் மரியாதையை குறைச்சிக்கிட்டான். உன் குடும்பத்தில் உள்ளவங்களையும் அவ கொஞ்சம் புறக்கணிச்சிட்டான். இப்போ அவளுக்கு தேவை எனக்கு தேவையானதை செட்டில்மெண்ட்டை கூட, நான் உன் கூட வந்து வாழ்ந்த வாழும் பின்னால முடிவெடுக்க, நான் வேணும்னா எனக்கு இதுதான் அப்படின்னு ஒரு சொத்தை காட்டுடா வாரேன், ஓட்டாண்டி உன் கூட வாழ்றதுக்கு நல்லா இழிச்சவையா அப்படி கேட்கலாம். உண்மையானேடா? கால் வந்துட்டுவான். பொண்டாட்டியா இருந்தாலும் சொத்து இருந்தா தாப்பா சொந்தமா இருப்பா, இல்லைன்னா பிரச்சனைக்கு வந்துருவாப்பா.
வாங்கிட்டு இல்லாட்டி போகணும்.
அதனால அவ உனக்கு எந்த நேரமும் குழப்பம் பண்ணக்கூடிய மன உடையவளாக இருக்கிறாள். ஆனாலும் நீ அவ வேணும்னு தான் நீ நினைக்க, வேண்டாம்னு நினைக்கிற.
நினைக்கல, உண்மைதான்.
உண்மையா இல்லையாடா? அவளை கொண்டு வந்து சேர்க்க அவளுக்கும் உனக்கும் சொத்தை உருவாக்கி தாரேன். உன் கூட பிறந்தவங்களுக்காக அவளை இறக்கிறதுக்கு நீ தயார் இல்லை. உண்மையா? வெற்றியாக்கி தாரேன், தைரியமா இரு. கால் வந்துட்டு வா. வெற்றி மாலை கூடிய என் பிள்ளைக்கு குடுறா, என் செல்ல மகனுக்கு கொடுங்க. வெற்றி மாலை கொடு. கூப்பிடு கருப்புசாமிய, கூப்பிடு. இந்தாடா, மனக்கோலமாய் வாழ்வாய். ஜெயிச்சுட்டடா செல்லக்குட்டி பேனே, நல்லா இரு. இந்தா பக்கத்துல வாங்கிக்கா. இந்தா நல்லா இரு. கொண்டு போய் வயல ஓடி வருவா. யாருன்னு பாத்துருவோம், பாத்துருவோம்டா. ஈரோடு
ஈரோடு.
பொம்பளை பிள்ளைய பத்தி கேட்க வந்தது யாரப்பா? வரலாம். எத்தனை படிச்சிருக்க?
எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு எம்எஸ் படிச்சுட்டு
பக்கத்துல வா, கண்ணாடியை கலத்திக்கா. இப்ப என்ன வேணும் உனக்கு?
எம்எஸ் படிக்கும்போது பிரச்சனை.
கண்ணை மூடிக்கா, தள்ள தொடாம இருப்பா.
Master of surgicals M S. Okay, இவளுக்கு அதில் வந்து கொஞ்சம் சைக்காலஜியான பயம் இருக்கு, மன அதிர்வுகள் சரியில்லை. அந்த ஜாபுக்கு போயிட்டு அப்படி படிச்சுட்டு வந்து வீட்டில் இருக்கும் பொழுது உறக்கம் வர மாட்டேக்கு, மன உளைச்சல் தோன்றுது. அந்த டிபார்ட்மெண்ட்டை உன்னால் பூர்த்தியாக்க முடியாத அளவுக்கு மன இடைஞ்சல் இருக்கு. ஓகே, உண்மையா இல்லையா? அதனால அதுக்கு உனக்கு கற்பிக்கக்கூடியவர்களும் உன்னை கொஞ்சம் டார்ச்சர் பண்றாங்க. அதுல சில வருத்தங்கள் இருக்கு. அதை சரியாக்கி உன்னை தெளிவா பயன்படுத்தி தாரேன். வெளிநாட்டுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து உன்னை வாழ வச்சு தாரேன். வேற என்ன வேணும் மகனே? அது போதும்ல? கால் வந்துட்டு வா. வா. வேற என்ன வேணும் உனக்கு? ரேடியாலஜி சம்பந்தமா கொஞ்சம் மைண்டு ஓடுதே, அதெல்லாம் கொஞ்சம் படிச்சிருக்கியா? அதை ஒரு சப்ஜெக்டா கொஞ்சம் சைடா அப்படி படிச்சுக்கோ, அது உனக்கு உதவியா இருக்கும், உதவியாக இருக்கும். வெற்றியாக்கி தாரேன். இவ தடையில்லாம ஆக்கி தாரேன். இந்த மன அலைகளை சரிப்படுத்துவதற்கு நான் ஒரு மார்க்கம் செஞ்சு தாரேன். இந்தா என்ன நினைச்சுக்கா பார்ப்போம், கொஞ்ச நேரம் தியானம் பண்ணி பார்ப்போம், கண்ண மூடி. இந்தா, இனிமேல் உன் மனம் பயப்படவே செய்யாது, தைரியமா செயல்படு, ஜெயிச்சு வருவேன், வெற்றி ஆகுவேன். இந்தாப்பா, கொஞ்சம் கடன்கள் இருக்குடா மகனே, இருக்குல்ல, தீர்த்து தாரேன். இருந்து என்னை பார்த்துட்டு போங்க. பக்கத்தில் வாமா, எட்டாதுலா? ஓகே பண்ண. கருப்பசாமி, ஆமா, அதே ஈரோடு. என்ன ஜீவ சமாதியை வணங்குபவர் யார்? இதுல யாருடைய சமாதி அது?
வணக்கப்பட்டி பழனிசாமி.
Very good. கால் வந்துட்டு வாங்க செல்லம், ஆம்பளை ஆனந்தம். வா வா. சில சமயத்தில் அவரை நீ தியானம் செய்கிற பொழுது உன் உள்ளத்துக்குள்ள தோன்றது அவர் தான் பேசுதாருன்னு நீ முடிவுக்கு வர. உண்மையா இல்லையா? அவருடைய பூரணமான ஆசீர்வாதம் உனக்கு இருக்கு. ஒரு முறை அவரை நீ தரிசனம் செய்துட்டு வரும் பொழுது உன் கடன்கள்லாம் தெரியும்னு நீ கண்ணீர் விட்டு வந்தியாம். அதுக்கு பிறகு ஒரு சில அறிகுறிகள்லாம் உனக்கு நல்லதா கிடைச்சது. இப்ப எதிர்பார்க்காம எத்தனை முறை கும்பிட்டாலும் ஒரு சில விடை எனக்கு கிடைக்க மாட்டுக்கு, முன்னேற்றமும் தடையா இருக்கு, என் பிள்ளைகளை பற்றிய கவலையும் ஓடுது. அந்த தடை ஏற்பட்டதுக்கு காரணம் என்ன அப்படின்னு நீ கேட்க வந்திருக்க. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வா. பாத்தியா என்னங்க? அப்படியா அப்படியா? வா. வேற என்னப்பா வேணும் உனக்கு? நான் கூட இருந்து காப்பாத்துறேன். என்ன வேணும்?
என் குழந்தை வாழ்க்கையில
அந்த வாழ்க்கையில பிரிவு பிரச்சனை இல்லாம காப்பாத்தி தந்தா போதும்ல. அதான் பிரிவு பிரச்சனை இல்லாம காப்பாத்தி தந்தா போதும்ல, ஜெயிச்சு தாரேன். என்ன வார வேலைக்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் என்ன வந்து பாரு. வரும்பொழுது அந்த போட்டாவெல்லாம் கொண்டு வா, ஜாதகத்தை கொண்டு வா, ஜெயிச்சிருவோம். ஓகே, ஆமா பண்ணிடுவோம், இதெல்லாம் மேட்டர் இல்லை. போ கருப்பசாமி. ஆமா ஆமா ஆ ஆ ஆ கரூர். அப்படியா? யாருக்கு கேட்டு பார்ப்போம். யார் வீட்டில் ஆப்ரேஷன் பண்ணணுங்கிற ஒரு பயம் இருக்க? யார் வீட்டிலப்பா ஆப்ரேஷன் பண்ண வேண்டி இருக்குமோ அப்படின்னு ஒரு பயம் இருக்க யாருக்கு? வா, கால் வந்துட்டு வாடா. வெண்ணெய் மலை முருகன் கோயிலுக்கு போயிருக்கேனா? போயிருக்கியா? பஸ்ஸில் போனையா டூ வீலரில் போனையா? யாரையும் கூட்டு போனையா? யார? ஏய் கால் வந்துட்டு வாடா பாப்புண்டா. இல்லை முருகனுக்கே டிமிக்கி கொடுத்துருவோம் போலுக்கு. நீ பக்கத்துல வா. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். மூன்று ஆண்டு காலமா உன்னுடைய தந்தையினுடைய உடல்நிலைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார். அதுக்காக சாமியார்கள், சோசியக்காரர்கள், மந்திரவாதிகள் இவர்களையெல்லாம் பார்த்து ஒரு விடை கிடைக்கவில்லை. மருத்துவரையும் பார்த்தோம், தெளிவு கிடைக்கல. இதுக்கு என்ன முடிவு? செய்வன இவன கோளாறா அல்லது வேற எதுவும் பிரச்சனையா? இது எந்திக்குமா எந்திக்காதா? நம்பிக்கை இல்லையே. இதுக்கு ஒரு முடிவு வேணும். ஒருவேளை அறுவை சிகிச்சை செய்து காப்பாத்திர முடியுமா? அதுக்கு வயசு பொருந்துமா? அப்படிங்கிற வேதனையில நீ குழம்பி போய் வந்திருக்கியான். இதற்கிடையில உன்னுடைய தொழிலும் கொஞ்சம் நல்லா இல்லை, மனவேதனைப்பட்டிருக்க.
இந்த அம்மாவை அமைதியா
தொழிலை மாத்திக்கிடவா இதுல போகவாங்கிற குழப்பமும் இருக்கு. இப்போ கொஞ்சம் கடன் பட்டிருக்க, அதுக்கும் வழிவகுக்கணும். ஒண்ணுமே புரியல, மண்டையை பிச்சுக்கிட்டு அலைதான் கருப்பசாமி. இதற்கிடையில பழகிறவர்கள்ட்ட பதில் சொல்ல முடியாம வேற இருக்கேன். என்ன சொல்லுது? நல்ல பழகணும், எவன் பொறுப்பு? கால் வந்துட்டு வா. அமைதியா இருங்க, சொல்லுதமில்ல, அமைதியா இருங்க. உன்னுடைய அப்பனுக்கு ஆபரேஷன் வேண்டாம், குணமாக்கி எந்திக்க வைக்கிறேன். நீ இப்போ பார்க்கிற தொழிலை தொடர்ந்து பார்த்துக்க. ஆறு மாதம் கழிச்சு வேற தொழிலை தாரேன். உன் கடனை தீர்த்து தெளிவாக்கி தாரேன். வேற என்னடா வேணும் உனக்கு? வண்டி என் பேர்ல போட்டுக்கா, செப்டம்பர் இருபதாம் தேதி போட்டுக்க. என்ன valikattum maligai கருப்பசாமி துணைன்னு ஓட்டுடா, லட்ச லட்சமா தாரேன். நல்லா இரு மகனே, இந்தால பணம் வச்சுக்காடா, அசத்துடா போ வெட்டுவா. தடை போட்டு ஓடி போச்சுடா. அதுக்கு வேற ஏதோ குழப்பம் இருக்குமோன்னு ஒரு சந்தேகத்துல அதை மீளதுக்கு உங்களால முடியவே இல்லையா? உண்மையா? கால் வந்துட்டு வா. அமைதி அமைதி அமைதி.
அமைதியா இருங்க. எப்பா
இப்போ உன்னுடைய வீட்டுல மூணு ஆண்டு காலங்களாக கிரகங்கள் சரியில்லாத வேதனையில வீட்டுல இருக்கக்கூடிய பொம்பளையுடைய உடல்நிலையும் சரியில்லை, மருத்துவத்தாலும் தீரல, ஆனாலும் தீராத மனநோய் மாதிரி ஒரே உலட்டலும் பிழட்டுமா நடந்துகிட்டு இருக்கு.
சரியில்லை. ஆ, நடந்துட்டு
இப்ப கடன் பட்டு வேதனைப்பட்டிருக்க, இந்த தொழிலை வச்சு மீள முடியலையே, அதுக்கு வேற வடிவம் இருக்கான்னு கேட்க வந்திருக்கியான்.
கரெக்டு தாங்க.
காரணம் வா, வரலாம்பா. இந்தா உனக்கு பணம் தாரேன், இதே தொழில முன்னேற்றத்தை தாரேன், கடத்தை தீர்த்துறேன், போயிட்டு வா. கருப்பசாமி கடையநல்லூர். கருப்பசாமி என் புருஷன் கூட சேர்ந்து என்ன வாழ வைக்கணும்னு கேட்டு வந்தது யாரப்பா? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். என் பிள்ளைகளை நான் பார்த்துக்கிடுவேன், உன் வாழ்க்கையை நீயே பார்த்துக்கா, என்ன தொந்தரவு பண்ணனா என் முடிவு வேற மாதிரி இருக்கும்னு உன் புருஷன் சொல்லுதான். உண்மையா? அதனால அவன் மனசை மாத்தி உன்னை ஏற்றுக்கிட வைக்கணும், குடும்பத்தோட நாங்க வாழணும், அதுக்கு வழிவகுத்தணும் கருப்பசாமின்னு கேட்க வந்திருக்கேன். கால் வந்துட்டு வா.
எண்பத்தி மூணு ஐம்பத்தி எட்டு பைக் யார் விட்டுருக்கீங்க? கொஞ்சம் வாங்க.
இந்தா மூணு மாதத்தில் உன்னை சேர்த்துக்கிடுவேன், வெற்றி ஆயிடுவான், நல்லா இரு. கருப்பசாமி. ஆமா, ஸ்ரீ வைகுண்டம் என் குடும்பத்தை ஒண்ணு சேர்த்து தரணும்னு கேட்டு வந்தவனுக்கு கருப்பசாமி சில ஜோதிடர்கள் சொல்றது தெளிவா இருக்கும், ஆனா நடைமுறையில மாற்றம் இருக்கும். உண்மையா இல்லையா? சில பூசாரிகள் சொல்லுறது தெளிவா இருக்கும், ஆனா நடைமுறைக்கு நடைமுறை ஆகாது. ஆனா கருப்பசாமி நீ சொன்னா சொன்னது மாதிரி நடக்கும், என் வாழ்க்கையை நீ எப்படியாவது சேர்த்து வச்சிடணும்னு சரணாகதியா என்னை பார்க்க வந்திருக்க. கால் வந்துட்டு வா. நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்கக்கூடிய நேரம் இன்னும் நாற்பத்தி ஒன்பது நாட்கள் இருக்கு. அந்த நேரங்களை தாண்டி உன் பிள்ளை குட்டிகளை மனைவி மக்களை ஒண்ணு சேர்த்து வைக்க நீ ஐஸ்வர்யமா வாழ்வப்பா, வெற்றி உண்டு. கருப்பசாமி திருச்செந்தூர். ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி, ரெண்டு பொண்டாட்டியா இருக்குப்பா. கால் வந்துட்டு வா.
மற்றவங்கெல்லாம் போங்க, மற்றவங்கெல்லாம் போய் உட்காரு.
ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி, இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா.
முன்னதள்ளி வாங்கினேன்.
உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். அங்க இருந்து வரும்பொழுது இப்ப கடன்கள் பட்டிருக்கிய, இருக்க இடத்தை விட்டு வேற இடம் நீங்க மாறி உட்கார்ந்துருக்கலாம். அதனால இந்த இடத்துல எங்களுக்கு ஆபத்து இல்லாம வருமானத்தையும் தரணும், எங்களுக்கு பிரிவு இல்லாம வாழ்க்கையும் தரணும்னு கேட்டு வந்திருக்கீங்க. நான் ஒரு பெரிய நீதிபதியா இருக்க வேண்டியவன். கால் வந்துட்டு வாங்க. அண்ணே நீங்க எதுவும் தள்ளிட்டு வந்துடாதுங்க. அதனால வரக்கூடிய ஆடி மாதம் மூணாம் தேதி வரை கொஞ்சம் காலக்கிரகங்கள் காணாது. கொஞ்சம் சூதானமா இருந்துக்கணும். வருமானத்துக்கு வழிவகுத்து தாரேன். ரெண்டு பக்கத்துல இருந்து பிரச்சனை தான் ஆக்கி தாரேன். எங்களுக்குள்ள பிரிவு வருமா நிலைக்குமா அப்படிங்கிற ஒரு உள் சந்தேகம் உன் மனசுக்குள்ள இருக்கு. இருக்கா இல்லையா? ஏதோ ஒரு பிரச்சனையில தடுமாற்றத்தை கொண்டு சேர்ந்துட்டோம், இது ஒன்னா ஓடுமோ ஓடாதாங்கிற ஒரு குழப்பம் இருக்கு. அதனால ஒரு நாற்பது நாள் டைம் இருக்கு. அதை நான் அட்ஜஸ்ட் பண்ணி உங்களுக்கு தெளிவு பண்ணி நல்ல விடையா தந்துடுறேன். பொறுமையா இருந்துக்காங்க. இன்னும் மூணு முறை என்ன பார்க்க வாங்க.
பிள்ளைங்கெல்லாம் ஒற்றுமையா சேரணும்.
கால் வந்துட்டு வாங்க. நீங்களே ஒற்றுமையான பிள்ளைய பத்தி கவலை பெப்ப கால் வந்துட்டு வாங்க. மன அமைதியோட இரு மகளே. செல்வாக்கா இருக்க ஓகே, உன் பிள்ளைய நல்லாக்கி தாரேன். பக்கத்துல வா. உன் பிள்ளைய உன் கூட வரணும்னு சொன்னா ஏத்துக்கிடுவியா?
அவ தனியாக தான் அங்கே தான்.
உன் பிள்ளைய உன் கூட வருவதா சொன்னா ஏத்துக்கிடுவியா? நீ ஏத்துக்கிடுவ. நீ ஏத்துக்கிடுவியா? உன் பிள்ளைய உன் கூட வருவதா ஏத்துக்கிடுவியா? உன் பொண்டாட்டி கேட்க மாட்டான். கால் வந்துட்டு வா. எப்பா கண்ணு வலிக்கு எனக்கு. சுடமான சாமி வாராரு. யார் வாரா? ஏன்னு கேட்டேன். இந்த மக்கள் எனக்கு பாத்தியப்பட்டவங்கன்னு சொல்றாரு. புரியுதா? அதனால இன்னும் மூணு வாரம் கால அவகாசம் இருக்கு. பொறுமையா இருந்து வெற்றியாக்கி தாரேன், உங்களை ஜெயிச்சு தாரேன், குழப்பெல்லாம் ஆக்கி தாரேன்.
தொழிலுக்கு செய்யலாமா சார்?
செய்யலாம். இந்தாங்க ஜெயிச்சுக்காங்க, வருமானம் வரும், நல்லா இருங்க, போயிட்டு வாங்க. கருப்பசாமி அதே திருச்செந்தூர் எல்லை. இதுல கடன் பட்டவன் யாரடா? ஒரு தரம் உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். பக்கத்துல வா. அந்த எல்லையில அற்புதமான காவல் தெய்வமாக மாடன் ஒரு தெய்வமாகவும், இசக்கியம்மாள் ஒரு தெய்வமாகவும், பேச்சியம்மாள் ஒரு தெய்வமாகவும் உன் குடும்பத்தை சுத்தி வாரார்கள். இப்போதைக்கு நீ பார்க்கிற தொழில்ல மனவேதனை விட்டு தொழிலை நிறுத்திட்டு ஓடக்கூடிய அளவுக்கு உனக்கு நேரம் ஓடிக்கிட்டு இருக்கு. வாஸ்தவமா? அதனால இப்ப கடன்கள் பட்டு சொந்த ஊர்ல தலை நிமிர்ந்து வாழ முடியாத துன்பம் உன் உள்ளத்துல இருக்குடா. அதை தீர்த்து உனக்கு தெளிவாக்கி தாரேன். ஆவணியில உனக்கு தொழிலையும் உருவாக்கி தாரேன். போதுங்களா? கால் வந்துட்டு வா, போயிட்டு வா.
வீட்டில் கொஞ்சம் கல் பிரச்சனை.
மனிதனா தெய்வமா? அந்த வீட்டுக்குள்ள அவசியம் இல்லாம உங்களை இருக்க விடாம நைட்ல தூங்க விடாம ஆக்குறாங்க. அது மனிதனா ஏவல் தெய்வமா அப்படின்னு ஒரு சந்தேகம். வாஸ்தவமா? அந்த காலத்துல ஏவல்ல கல்லு விழும், குரலி வித்தையில.
கட கல்லு கிடக்க சத்தம் மட்டும் கேட்கும்.
ஆமா, கல்லு விழும், இப்படியெல்லாம் நடக்கும். ஆனா இது மனிதனால் ஏற்பட்டதா குரலியால ஏற்பட்டதான்னு கேட்டேன். மனுஷனால ஏற்பட்டது உங்களை பயங்காட்டிக்கிட்டு இருக்காங்களாம். குரலி வித்தை நடக்கவில்லை. கால் வா. கட்டார் பட்டார் தட்டார். இந்தா இருந்து என்ன பார்த்துட்டு போ. இன்னைக்கு வேண்டாம், வேலைக்கிழமை வந்து பாரு, வெற்றி அடைஞ்சுக்கிடுவோம். ஓடு. கருப்பசாமி அதே பெங்களூர் எல்லை. கருப்பசாமி நான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன், என் வேலைக்கும் போயிடுது, என் மகனுக்கும் வேலை இல்லை, இப்போ வாழவா சாகவா அப்படின்னு ஒருத்தன் குழப்பமோட வந்திருக்கான். யாரடா வழிவகுக்கலான்னு பார்த்தா அதுக்கும் ஒரு சூழ்நிலை இல்லை. அதனால இப்ப கடன் வாங்கியிருக்கேன், எனக்கு தீர்க்கணும், என் வாழ்க்கையும் நடத்தணும், வழிவகுத்து கூட கருப்பசாமின்னு கேட்க வந்திருக்கேன். காலில் விழுந்துட்டு வா. சீட்டு வாங்கி பார்த்தேன், அதுலயும் எனக்கு பரிசு விழல. அடுத்து உங்களை நம்பி எடுக்க விடுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. பரிசு விழும், கருத்தை அழைச்சிக்கா, நல்லா இரு, ஓடு. கருப்பசாமி அதே பெங்களூர் எல்லை, பெங்களூர். உடல்நிலை சரியில்லாதது யாரு? வயிற்றுக்குள்ள பிரச்சனை யாருக்குப்பா?
இவருக்கு தான்
அதுக்கு டாக்டர் ஏதோ அறுவை சிகிச்சை செய்யணும்னு சொன்னாரா? அதை ஏன் செய்யல நீங்க?
வேணான்னு பயந்துட்டு இருக்கிறாரு.
பயப்படாத, உனக்கு ஆபத்து வராது, கண்டிப்பா ஆபரேஷன் பண்ணிக்கா.
அது ஒண்ணுக்கு பிரச்சனை தான் கொஞ்சம்.
வேணான்னு சொல்றாரு.
ஒண்ணுக்கு போகிறதுக்கு தான்
யூரின் ப்ராப்ளம் வரமாட்டேங்குது. மாத்திரை சாப்பிட்டாக்கா வருது, இல்லைன்னா வர்றதில்லை.
ஒரு எட்டு மாதத்துக்கு முன்னே ஆப்ரேஷன் ஆச்சு.
பிளாடர் சம்பந்தமான ஆபரேஷன்.
இரநே ஆப்ரேஷன்,
ஹெர்னியா ஆப்ரேஷன்.
ம்,
திருப்பி யூரின் ஆப்ரேஷன் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. இவரு பயப்படுறாரு.
அடுப்பு இருக்குதா? அடுப்பு இருக்குது.
அந்த ஆபரேஷன் செய்தே ஆகணும். அதை நீங்க தப்பா நினைச்சு பயந்துகிட்டு இருந்தா உயிருக்கு ஆபத்து வரும்.
உங்களுடைய வாக்கு கேட்டுக்கிட்டு தான் பண்ணணும்.
கண்டிப்பா ஆபரேஷன் பண்ணணும்டா, உனக்கு காப்பாத்தி தரேன், உயிருக்கு ஆபத்து வராது. கால் வந்துட்டு வா. பிளாடர் வந்து வீங்கி இருக்கு, யூரின் ட்ரபிள் இருக்கு, போயிட்டு வா. இந்த அதுக்கு பணமும் தாரேன், ஆபத்து இல்லாம என் துணையும் இருக்கும். சந்தோஷமாரு, வெற்றி அடைஞ்சுக்கலாம்.
இவருடைய இது பேர்
எங்க அம்மா கொஞ்சம் என்னை பார்க்கறதே இல்லை. அவங்க நிலம் இருக்குது, எனக்கு எதனா பார்த்து கொடு.
அடுத்த உத்தரவுல அந்த நிலத்தை வாங்கி தரேன், போயிட்டு வாங்க.
எந்திரிங்க எந்திரிங்க.
பௌர்ணமி கலைஞ்சு வாங்க. கருப்பசாமி ஆமா, ஓசூர் உடைய மனை இடத்தை பற்றி கேட்க வந்தது யாருடா? இதுல உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். விவசாய இடம் இருக்கா உனக்கு? அந்த இடத்துக்குள்ள இன்னொருத்தன் வந்து இடைஞ்சல் பண்ணி உனக்கு மன வருத்தத்தை உருவாக்கிக்கிட்டு இருக்கான். வாஸ்தவமா? இதுல வழக்குகள் ஏற்பட்டும் கூட உனக்கு தெளிவு கிடைக்கலையா? அதுல வழக்கு இல்லாம எனக்கு இடமும் வேணும், அதுல உள்ள பலனும் கிடைக்கணும். வச்சிருக்கவா வேண்டாமாங்கிற சந்தேகம் உனக்கு. காரணம் வச்சிருக்கலாம், அதுல பிரச்சனை இல்லாம ஆக்கி தரேன், உனக்கு உரிமையாக்கி தரேன். அப்படின்னா கடத்தை எப்படி அடைக்க கேட்பலாம்? இந்தா விளைய வச்சு கடன் அடைக்க. நல்லா இரு மகனே, காப்பாத்துறேன். வேற என்ன வேணும்?
பிள்ளைங்க படிக்கணும்.
இந்தா ஜெயிச்சுக்கா, ஆனந்தமா படிச்சு வரும். நல்லா இருடா என் செல்லம். போயிட்டோம். கருப்பசாமி அதே ஓசூர். எனக்கு நிலையான வேலை வேணும்னு கேட்டது யாருடா? என் தொழில இடைஞ்செல்லாம் நடக்கணும்னு கேட்டது யாரு? கடன் தீர்க்கணும்னு கேட்டது யாரு?
பாதையில
என்னப்பா வேணும் உனக்கு?
ஒரு வாழ்க்கை பிச்சை ஒரு வாழ்க்கை பிச்சை போடுங்க சாமி.
ஒரு வாழ்க்கை
வாழ்க்கை இழந்து நிற்கிறேன்.
கால் வந்துட்டு வா. அம்மா குடி கொஞ்சம் தண்ணி. உன் பொண்டாட்டி பிள்ளைலாம் எங்கடா இருக்கு?
அவங்க வீட்டில் இருக்காங்க.
இப்ப அவங்க வேணுமா வேண்டாமாடா உனக்கு?
அவங்க வேண்டாம்னு போகிறாங்க. நான் வேணும்னா
உனக்கு வேணுமா வேணுமா வேண்டாமா?
வேணுங்க.
கண்ணை மூடு. அவ ஏன் வரமாட்டுக்கான்னு கேட்கட்டும். நான் கால் வந்துட்டு வா. இங்க ஊமை போல இருக்கான். வீட்டுல அவங்க அம்மா அப்பா ஆத்தாலாம் பேசும்போது இவன் கண்டுக்கிடவே மாட்டான். பெரிய பிரச்சனையா வந்துகிட்டு இருக்கு, இவன் கூட சேர்ந்து நான் போக மாட்டோம். வா வா. உங்க வீட்டுல உள்ள உங்க குற்றவாளி இல்லை, ஆனா அவ குற்றவாளியா சொல்லுதான்.
மனதளிவா.
வாஸ்தவமா? அதனால நீ அவ கூட போய் வாழலாம்னு நினைக்கிறா, ஆனா நீ உன் கூட அவளை வாழ கூப்பிடுத. ஏன் நீ அவளுக்கு பின்னால போயிட்டான்னு
இல்லை சாமி, நான் என்கிட்ட இருக்கணும்.
பாத்தியா? அவ இவங்கிட்ட இருந்தா இவன் சொல்லபடி கேட்க மாட்டான். அவ சொல்லபடி இவன் கேட்கணும், இவன் நம்மளை தேடி வரட்டும். அந்த வீம்பில் அவ இருக்கா. கொஞ்சம் பொறுமையாரு, சேர்த்து இழுத்து விட்டு காத்துறேன். கால் வந்துட்டு வா. அப்படியா? இவன் இடையில ஏதோ பிரச்சனை பண்ணானோ என்னன்னு கேட்க வா. உன்னை எதுவும் கேஸ் போட்டுருன்னு மிரட்டுறானாம்ல?
ஆமாம் ஆமாம் சார்.
என்னடா மிரட்டினா நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாத, கொண்டு வந்து வச்சாக்க. அப்படி பக்கத்துல வாடா, என்ன ஏன் எட்டி வர வைக்க? அப்பதானே அவன் உன்கிட்ட வருவா. நல்லா இல்ல போடா. சேலம். அப்படியா? அப்படியா, சரி. தன் தொழிலில் மன வருத்தப்பட்டிருப்பவன் யார்? கால் வந்துட்டு வா.
உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். நீ ஆரம்பிச்சிருக்கிற தொழில் சுமார் ஒன்பது மாதமாகவே மன வருத்தமும் குழப்பமும் தான் கொடுத்துச்சு. இப்போதைக்கு தொடர்ந்து நடத்த முடியுமா முடியாதாங்கிற ஒரு குழப்பம் உள்ளத்துல இருக்கு. வாஸ்தவமா? அடுத்து என்னப்பா செய்யணும் உனக்கு?
பணம் வாங்கிட்டு ஏமாத்துறான் சாமி.
அந்த பணத்தை வாங்கி தந்துட்டா போதுமா? எத்தனை லட்சம் வரணும்?
ஒன்றரை கோடி.
கால் வந்துட்டு வா. ஆமா, ஒன்று இடம் அடைச்சு கிடக்காது என்னன்னு கேளு, கேட்போம். ம் ம் என்ன தொழில் நடத்திக்கிட்டு இருக்க?
நான் செய்யலைங்க சாமி, இன்னொருத்தன் தான் செஞ்சான். அவன் நம்பி பணம் போட்டேங்க. அப்போ மூணு மூணு வருஷம் ஆகி போச்சு.
இப்ப ஐயா அங்க இல்லையாம்ல, அடைச்சு போட்டாரா? கால் வந்துட்டு வா. வா. அவருடைய பெயர் அட்ரஸ் எல்லாம் எழுதி கொடுத்து என்ன பார்த்துட்டு போ. மதியம் சாப்பிட்ற நேரம் ஏற்பாடை பண்ணி வாங்கி தரேன், ஜெயிச்சு தரேன், வெற்றி வாங்கி தரேன். சேலம் ஆத்தூர் கருப்பசாமி, என் பொண்ணுடைய உடல்நிலையில பிரச்சனை இல்லாம காப்பாற்றணும்னு கேட்டது யாரு? உன் குடும்பத்து மேல பொறாமப்பட்டு இந்த பிள்ளைய ஒருத்தன் வசம் பண்ணணும்னு நினைச்சு, புரிஞ்சுக்காடா, இந்த பிள்ளைய ஒருத்தன் வசம் பண்ணணும்னு நினைச்சு ஒரு தவறான மாந்திரிகத்தை பண்ணி ஏவி விட்டுட்டான். அதுல இவன் உடம்புக்குள்ள ஒரு தீய சக்தி புகுந்து ஒரு சில சிந்தனைகளோடு மன ஆட்டமும் குழப்பத்தையும் உருவாக்கி விட்டுருச்சு. இப்பவும் அந்த சக்தி சில வேளைகளில் உடம்ப தொடுது, ஆனா மனதுக்குள்ள இல்லாம குழப்பம் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதை தீர்த்து தெளிவாக்கி தந்துட்டா போதும்ல, கால் ஒன்று சொல்லலாம். வா, இந்தா ஜெயிச்சு தாரேன். இன்னும் ஒரு மூன்று முறை என்னை பார்க்க வரணும், தெளிவு பண்ணி தந்துடுறேன், பிரச்சனை இல்லாம. இந்தாப்பா, எல்லாம் நல்லா இருக்கும், வெற்றியாகி கிடைக்கும், மாற்றமில்லை.